அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெடி ஹில்ஸ் அடுத்த தச்சூர் கூட்ரோடு ஆண்டார் குப்பத்தில் நாம் இருக்கின்றோம். இங்க ஃபேமஸான Velammal International School உள்ளது. இதுவும் நாம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பின்புறம் அப்போலோ பார்மசி மற்றும் முருகன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மெயின் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் மிகப்பெரிய பில்டிங் விற்பனை. மென்ஸ் ஹாஸ்டல் பயன்படுத்துவதற்காக கட்டப்பட்ட வீடு பில்டிங் 4040 ஸ்கொயர் ஃபீட் நிலத்தில் சுற்றிலும் பேசேஜ் இடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பில்டிங் 2800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் 4 போர்ஷனாக பிரிக்கப்பட்டு அதை பார்ட்டிஷன் பண்ணப்பட்டுள்ளது. ப்ராப்பர் அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, பில்டிங்கின் விலை 1,20,00,000 ரூபாய். வாடகை மென்ஸ் ஹாஸ்டலுக்கு வாடகைக்கு விட்டால் 70,000 வரை வாடகை வருகின்றது. வாடிக்கையாளர்களே, நல்ல மெயின் ஜங்ஷன் இருந்து 1 கிலோமீட்டர் லேண்ட்மார்க்காக Velammal International School இந்த இடத்தில் உள்ளது. வாங்க இந்த ஜங்ஷனை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் கடை பேரே PONNERI Sri Murugan super market, Andar Kuppam, Apollo pharmacy. வாடிக்கையாளர், இங்கே உள்ள பில்டிங்கை பாருங்கள். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வளர்ச்சி கிடையாது. இப்பொழுது சரியான வளர்ச்சி இந்த இடம் ஆண்டார் குப்பம் என்பது. Velammal International School இருப்பதனால் நல்ல வளர்ச்சி. அதிகமான பில்டிங்கள், 2 மாடி 3 மாடி பில்டிங்கள் இந்த இடத்தில் சுமார் ஒரு 50-100 பில்டிங் இருக்கின்றது. அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி. இந்த இடத்தில் மென்ஸ் ஹாஸ்டலுக்காக கட்டப்பட்ட பில்டிங் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி நாம் பார்க்க வந்துள்ளோம். இந்த ஒயிட் பில்டிங் வாடிக்கையாளர்கள், மிகப்பெரிய பில்டிங். வாடிக்கையாளர், மொத்தம் இடத்தின் அளவு 4040 ஸ்கொயர் ஃபீட் இடம். 4040 ஸ்கொயர் ஃபீட் இடம் மென்ஸ் ஹாஸ்டலாக உபயோகப்படுத்தியது. ஹாஸ்டலாக உபயோகப்படுத்திய பில்டிங். மொத்தம் 4 போர்ஷன் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டுமே 4 போர்ஷன். வாடிக்கையாளர்களே, 4040 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியது. 2800 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். இதெல்லாம் பேசேஜாக வெளிச்சத்திற்காக கொடுக்கப்பட்ட இடங்கள். பில்டிங் சுற்றிலுமே இடங்கள் ஊட்டப்பட்டுள்ளன. சுற்றிலும் பார்த்துவிடலாம். பின்புறம் வீடுகள். இது முஸ்லீம் நகர். வாடிக்கை இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இங்கே உள்ள பேஸ் அருகில் உள்ள பில்டிங்கள். முன்பக்கம் வந்துவிட்டோம். வாடிக்கையாளர்களே, இந்த பக்கமும் கேட்டு கொடுக்க ஓப்பன் கொடுக்கப்பட்டுள்ளது. உள்பக்கமும் ஓப்பன் உள்ளது. மொத்தம் 5 மீட்டர்கள் உள்ளன. இபி கனெக்ஷன், போர்வெல் உள்ளது.
வாடிக்கையாளர்கள், இந்த பில்டிங் 2 மாடி வரை ground floor and first floor and second floor வரை அப்ரூவல் வாங்கப்பட்டுள்ளது. தற்சமயம் பில்டிங் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. இதில் இது ஒரு சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன் பெரிதாக உள்ளது. இதுவும் சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன். இது ஒரு போர்ஷன், ஒரு பெரிய ஹால், 2 ரெஸ்ட் ரூம். இந்த போர்ஷனுக்கு 2 ரெஸ்ட் ரூம். மென்ஸ் ஹாஸ்டலுக்கு ஆக மாடல் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு போர்ஷன். முன்னாடி பார்த்தோம் என்றால் முன்னாடி பார்த்த டோர். இது பெரிய ஹால் மற்றும் 2 ரெஸ்ட் ரூம் உள்ள ஒரு போர்ஷன். இது சிங்கிள் பெட்ரூம் போர்ஷனை 2 பார்ட்டிஷனாக பண்ணப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் டோர் வந்துவிடும். இந்த பக்கம் 2 பெட்ரூம் வீடு. வாடிக்கையாளர்களே, இது 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கூடிய ஒரு தனி போர்ஷன். இது பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் மிக பெரிதாக உள்ளது. நல்ல பெரிய சைஸ் கட்டியிருக்கிறார்கள். ஹால், செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். மற்றும் காமன் ரெஸ்ட் ரூம், பெரிய கிச்சன், நல்ல பெரிய சைஸ் கிச்சன். இது ஒரு டபுள் பெட்ரூம் போர்ஷன்.
தொடக்கம் தேங்குகிறமா.
இரண்டாவது portion hall. Hall common rest room மிக பெரிதாக உள்ளது.
கிச்சன், பெட்ரூம் பெரிதாக உள்ளது. அட்டாச் பாத்ரூம் பாருங்கள், மிக பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த portion 1 bedroom hall kitchen மிக பெரிதாக உள்ளது. இது மென்ஸ் ஹாஸ்டலுக்காக வாடகைக்கு விடப்பட்டது. டெரஸை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, டெரஸ் வந்து விட்டோம். 2800 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள டெரஸை நாம் பார்க்கின்றோம். பிளே கிரவுண்டு மாதிரி உள்ளது டெரஸ். அருகில் உள்ள பில்டிங்கள். வாடிக்கையாளர்களே, மென்ஸ் ஹாஸ்டலுக்கு விட்டால் இதோட வாடகை சுமார் 70,000 வரை வருகின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.